வணக்கம். இது Manamagizh mind care இன் மனநலம் குறித்த பதிவு. ஃபர்கானா கவாஜா அப்படின்ற நரம்பியல் நிபுணர் வந்து சொன்ன ஒரு விஷயத்த உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூட், அதாவது நேர்மறை எண்ணங்கள் வந்து எப்படி வாழ்க்கைக்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாரு. வாழ்க்கை வந்து கடினமானதாயும் இல்லை தனிமையாக இருக்கிற மாதிரியும் உணர்றீங்களா? அப்போ வந்து உங்களுக்கு வந்து எதிர்மறை எண்ணம் அதிகமாக இருக்கிறவங்களா நீங்கள் இருக்கலாம். ஆனால் நேர்மறை எண்ணம் கொண்டவர்கள் வந்து நீண்ட நாள் வாழ்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய அந்த ஹார்மோன்ஸ், அதாவது செரட்டோனின், டோப்பமைன் அப்படின்ற ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு அதிகமாக சுரக்குது. அதே போல் அந்த எதிர்காலம் குறித்த ஒரு பதட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த பதட்டத்தை வந்து அமிக்லால தான் அந்த பதட்டம் உருவாகும். அந்த பதட்டத்தை கொடுக்குற அமிக்லாவோட ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது, ஸ்லோ டவுனாக இருக்குது. அதோட செயல்பாடு வந்து ஒரு ஸ்லோ டவுனாக இருக்கிறதுனால அவங்களுக்கு எதிர்காலம் குறித்த ஒரு பயமே அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நேர்மறை எண்ணம் கொண்டவங்க வந்து எதிர்காலம் குறித்து ரொம்ப யோசிக்கிறது இல்லை. அந்த பயம் இல்லாதனால அவங்க வந்து அந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக எதிர்கொள்ள முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நேர்மறை எண்ணம் கொண்டவங்கெல்லாம் வந்து எதிர்மறை நிகழ்வுகளை வந்து எப்படி எதிர்க்கிறாங்க, எதிர்கொள்கிறாங்க? அவங்க அவங்களுக்கு மட்டும் பயம் வராதா? ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை பார்த்து பயப்பட மாட்டாங்களா? சங்கடப்பட மாட்டாங்களா? அதை பற்றியாவது கொஞ்ச நேரமாவது எதிர்மறையாக யோசிப்பாங்க இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாம் எண்ணமெல்லாம் அவங்களுக்கு தோணலாம். அவங்க வந்து ஆக்சுவலாக அதனை எந்தவித உணர்வுகளோடையும் சேர்த்து அவங்க யோசிக்கிறது இல்லைன்னு சொல்கிறார் அவர். அதாவது ஒரு தேர்வில் தோற்கலாம், நீங்கள் காதலில் தோற்று போகலாம், இல்லை வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸில் வந்து தோற்று போகலாம். இப்படி வரிசையாக தோல்விகளை சந்திக்கிறவங்க ஒருத்தர் வந்து என்ன சொல்லிப்பார், ஐயோ நான் ரொம்ப ராசி இல்லாதவன், எனக்கு எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, எனக்கு எப்பயுமே இப்படி தான் நடக்குது அப்படின்ற மாதிரி நெகட்டிவாக சொல்லிவிட்டு அடுத்தது எதை செஞ்சாலுமே அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, தனக்கு வந்து எதுவுமே சாதகமாக நடக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் நேர்மறை எண்ணம் கொண்டவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, இதெல்லாம் வந்துட்டு என்ன, நான் தேர்வில் தோ தோற்று போனதுனால நான் எல்லாத்துலேயுமே தோற்றவனா ஆகிட மாட்டேன், என்னவோ நான் சரியாக அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணலை, அதனால் தோற்று போனேன். அதே மாதிரி ஒரு பொண்ணு என்னை லவ் பண்ணலையா, அதுக்கு வந்து எனக்கும் அவளுக்கும் ஏதோ ஒரு விஷயம் ஒத்து வரல, அதனால் அவள் லவ் பண்ணலை அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அதனால் அவள் விலகிட்டா அப்படின்னு எடுத்துப்பாங்க. அதே போல் ஒரு வாழ்க்கையில் வந்து தோல்வி, தொழில் முறையில் ஒரு தோல்வி வந்திருக்கு அப்படின்னும் போது, நம்ம ஏதோ தப்பான ஒரு வழிமுறையை கையாண்டிருக்கேன், ஏதோ ஒரு வழிமுறையை கையாளாமல் இருந்திருக்கேன், அதனால தான் அந்த தோல்வி வந்திருக்கு அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் அதே வந்து எதிர்மறையாளர்கள் வந்து எனக்கு இப்படி தான் அப்படின்றது யோசிக்கும் போது அதை தொடர்ந்து அதே மாதிரி அவங்க வந்து அந்த ஒரு உணர்வுகளோடு சேர்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நேர்மறை எண்ணங்களை கொண்டவராக நாமளும் மாற முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு ரெண்டு மூணு வழிகளை சொல்கிறாரு. அதில் முதல் வழி என்னன்னாக்கா, எதிர்காலம் குறித்து ஒரு அருமையான வாழ்க்கை குறித்து பகல் கனவு காணுங்கன்றாரு. பகல் கனவு காணும் பொழுது அதை வந்து நம்மளுடைய டே ட்ரீம் மாதிரி என்ன விஷுவலைஸ் பண்ணி பாருங்க அப்படின்றாரு. அதை உணர்வுபூர்வமாக உணருங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது எதிர்காலத்தில், எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஹாப்பியான நியூ விழ ந- நிகழ்வு நடக்குதுன்றதை வந்து கொண்டாடுங்க அப்படின்றாரு. ரெண்டாவதாக வந்து தினமும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மூன்று நீங்கள் நன்றி தெரிவிக்கிற விஷயங்களை, நன்றி உணர்வோடு நீங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை எழுதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவதாக வந்து இப்போ உங்களை வந்து யாராவது ஒரு எமோஷ்னலி உங்களை வந்து தூண்டி விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து உடனே பதிலடி கொடுக்க முடிய அதுக்கு ட்ரை பண்ணாமல் அந்த பதிலடி கொடுக்கறதுக்கு என்ன காரணம், அந்த இன்செக்யூரிட்டி ஏன் வந்தது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை வந்து சரி செய்ய முற்படுங்கள்னு சொல்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டில் வந்து ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ மற்றவங்கள வந்து குறை சொல்லும்போது அதை வந்து உடனே ஏற்றுக்காம அவங்கள திரும்பி நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று ஒரு அழுகையாக வெளிப்படுத்துவோம், இல்லை வந்து அவங்க மேலே கோவமாக அந்த உணர்வை வந்து வெளிப்படுத்துவோம், இல்லை நீயும் தானே இப்படி தான் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என் தரப்பு வந்து நான் நியாயமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்த்துட்டு நம்மளுடைய தவறை ஏன் ஏற்றுக்கொள்ள முடியல, அது எது எதனால் அது வந்து நமக்கு வந்து அந்த தவறை ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்ற அந்த நிலை ஏற்பட்டது அப்படின்றத சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் செய்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நீங்களும் வந்து ஒரு நேர்மறையாக யோசிக்கிற ஒரு பழக்கத்துக்கு வந்துடுவீங்க. ஸோ அதே மாதிரி நேர்மறையாக நீங்களும் இருக்கும்பொழுது மற்றவங்களையும் வந்து நேர்மறையாக இருக்கிறதுக்கு தூண்டி விடுங்க. அப்போது வந்து நீங்களும் வந்து நேர்மறையான மனிதர்களாக மாறிடுவீங்கன்னு சொல்கிறாரு. நன்றி, வணக்கம்.